எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அடை பிரதமன் பாயசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். பால் பாயசத்தை விட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து கேரமலைஸ்டு பண்ணி நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். அதனால் அந்த கலராகட்டும் அந்த டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இன்ஸ்டன்ட் அடை பிரதமனை வச்சு தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே நம்ம செஞ்சிடலாம். வேலையும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த டேஸ்டான இன்ஸ்டன்ட் அடை பிரதமன் பாயசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. இன்ஸ்டன்ட் அடை பிரதமன் பாயசம் செய்யறதுக்கு ஒரு கால் லிட்டருக்கும் அதிகமாக தண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒன்றோட ஒன்று இந்த அடை பிரதமன் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இன்ஸ்டன்ட் அடை பிரதமன் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப்பால் ஒரு ஐம்பது கிராம் வச்சுக்கோங்க. அதை நான் சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிச்சோடனே அடுப்பை நிறுத்திட்டு ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு பாயச உருளி எடுத்துன்னு இருக்கேன். இதில் சூடாக காய்ச்சின பால் ஒரு முக்கால் லிட்டர் எடுத்துக்கிறேன். அந்த இந்த ஐம்பது கிராம் அடப்பிரதமனுக்கு முக்கால் லிட்டர் பால் தாராளமாக போதும். இதை எடுத்துகிட்டு முதல்ல கொதிக்க வைக்கணும். ஆல்ரெடி காய்ச்சிருந்தாலும் திரும்பவும் சூடு பண்ணணும். இது காஞ்சின்னு இருக்கப்பயே உடனே நம்ம சர்க்கரை சேர்த்துடணும். அப்போ தான் உங்களுக்கு கலர் சேரும். பாலை குறுக விட்டுட்டு நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்கன்னா அந்த லைட் ப்ரௌன் கலர் வரத்துக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நல்லா ஒரு பெரிய கரண்டி குழிக்கரண்டியில் சர்க்கரையும் திரும்பவும் இதில் ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்க்குறேன். அந்த நெய்யும் சர்க்கரையும் சேர்ந்துட்டு பால் குறுக குறுக மெதுவாக நமக்கு கலர் கிடைக்கும். இது கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நமக்கு இந்த ஆல்ரெடி இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த அடப்பிரதமனை முதல்ல தண்ணி வடிச்சுடலாம். பாருங்களேன், வெந்நீரில் தான் ஊற வச்சோம். அந்த கஞ்சி பதம் இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பாலில் இந்த மாதிரி தனியாக நம்ம ஊற வைக்காமல் டைரெக்டாக அந்த அடப்பிரதமனை போட்டுடுறாங்க. அது சீக்கிரம் பார்த்திங்கன்னா பாயசம் வெந்து கொடுத்தா மாதிரி இருக்கும். ஆனால் கஞ்சி மாதிரி ஆகிடும். இயற்கையாக அதுவாக உங்களுக்கு பால் வந்து குறுகணும். அதனால் எப்போதுமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். வெந்நீரில் ஊற போடுங்க. அதுக்கப்புறம் இருபது நிமிஷம் கழித்து வடிகட்டி திரும்பவும் ஒரு நார்மல் வாட்டரில் அலசிட்டு இப்போ பாருங்கள், அது குறுகின்னு இருக்கு பால். இன்னும் நம்ம அடப்பிரதமன் சேர்க்கலை. அதுக்குள்ளே பாருங்கள், இன்னொரு வாணலியில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கரண்டி பெரிய கரண்டியால் சர்க்கரை சேர்த்தோம் இல்லையா, இன்னும் ஒரு கரண்டி சர்க்கரையை நம்ம அந்த நெய்யில் கேரமலைஸ்டு பண்ணணும். உங்களுக்கு இந்த மாதிரி கேரமலைஸ்டு பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா ரெண்டு குழிக்கரண்டி சர்க்கரையை இந்த பால்லேயே குறுக விடலாம். ஆனால் இது ஒரு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த நெய்யில் சர்க்கரை இலகி கொடுத்துன்னு இருக்கு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையினுடைய நிறம் மாறும். நம்ம அல்வாக்கு எப்படி செய்கிறோமோ திருநெல்வேலி அல்வாக்கு அதே மாதிரி தான் கைவிடாமல் கரண்டியால் கலக்கிண்டே இருக்கப்போ ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் வந்தோடனே நிறைய பேர் டைரெக்டாக பாலில் சேர்ப்பாங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டேன். முதல்ல அடுப்பை நிறுத்திட்டேன். சட சடன்னு உங்களுக்கு கையெல்லாம் தெரிச்சிடும். அந்த கேரமலைஸ்டு சுகர் அந்த தண்ணி கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் அடுப்பை வற்ற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சூடு பண்ணோம்னா அந்த கரண்டிலெல்லாம் உங்களுக்கு ஒட்டி இருக்காது. ஒரு பாகு பதம் வரும். அந்த பதம் வந்தப்புறம் நம்ம பாயசத்தில் சேர்க்கலாம். இன்னுமே நான் அடப்பிரதமன் சேர்க்கலை. பால் கொஞ்சம் குறுகின்னு இருக்கு பாருங்கள். இந்த அடுப்பை விட்டு நிறுத்தி இறக்கி வச்சுடலாம். ஒரு பக்கம் பாலும் சர்க்கரையும் கொதிச்சுட்டே இருந்தது இல்லையா, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இந்த அடப்பிரதமனையும் சேர்த்துட்டு இதுவும் கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதிகமாக கொதிக்கணும். கொஞ்சம் நல்லா வெந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் இறக்கி வச்சுருக்கிற அந்த கேரமலைஸ்டு சுகர் சிரப்பை சேர்க்கணும். பாருங்கள், அடப்பிரதமன் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ அந்த கேரமலைஸ்டு சுகர் சிரப்பை பாலில் சேர்க்குறேன் பாருங்கள். நான் தண்ணியே விட்டுருந்தா கூட அப்படி தேன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை நீங்கள் தண்ணி விடாமல் வாணலி விட்டு இறக்கி வச்சுருந்தீங்கன்னா கரண்டியும் வாணலியும் அப்படியே ஒட்டிக்கும், அப்படியே கல் மாதிரி இருக்கும். அதனால் எப்போதுமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி க தண்ணி விட்டு கொஞ்சம் நம்ம கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாலில் சேர்த்திங்கன்னா பால் வந்து கண்டிப்பாக திரியறதுக்கு சான்ஸே இல்லை. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரௌன் கலர் கிடைக்கும். நல்ல மணமாக இருக்கும் உங்களுக்கு பாயசம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம். மொத்தம் அரை மணி நேரம் ஆகும் இந்த பாயசம் செய்யறதுக்கு. பாலும் சர்க்கரையும் கொதிக்க பத்து நிமிஷம், அடப்பிரதமன் போட்டுட்டு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்கணும். கேரமலைஸ்டு சுகர் சேர்த்ததுக்கப்புறம் பத்து நிமிஷம் கொதிச்சப்புறம் கரெக்டாக அரை மணி நேரத்தில் அந்த லைட் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், கரண்டியில் இப்படி விட்டால் ஒரு டம்ளரில் குடிக்கிற அளவுக்கு இந்த பாயசம் வந்தோடனே அடுப்பை நிறுத்திட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு நெய்யில் நம்ம முந்திரி, திராட்சை, தேங்காய்லாம் தாளிக்கணும்னு அவசியமே இல்லை. இது மட்டும் சேர்த்தாலே போதும். ஆல்ரெடி நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு டீஸ்பூன் ஒரு நெய் சேர்த்துருக்கோம். நம்ம கேரமலைஸ்டு சுகருக்கு நெய் சேர்த்தோம், அப்புறம் பாலோடு நம்ம ஒரு நெய் சேர்த்துருக்கோம். இதுவே போதும். இந்த அடப்பிரதமன் பாயசம் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் அது எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல கலர் வந்திருக்கு. அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்க. ஒரு டம்ளரில் நம்ம எடுத்து பாயசம் பரிமாறுறதுக்கு பூஜை பண்டிகை நாட்களில் இந்த மாதிரி ரொம்ப சுலபமாக டேஸ்ட்டான இந்த அடப்பிரதமன் பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை உடனே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.